Strain the water and smash it. Smashing it and providing it to the child. 6 months to 1 year நீங்கள் ஒரு வாட்டி மிக்சியில் இது பண்ணிக்கோங்க, கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒன் இயருக்கு மேலேன்னும் போது you just have to smash it and give it to the child. ஓகேங்களா? You can add slight pepper when the child is 1 year and above. Second option, ABC. உங்கள் எல்லாருக்குமே இது தெரியும், ஆப்பிள், பீட்ரூட் அண்ட் கேரட். இது மூணுமே provides vital nutrients and it helps in blood hemoglobin enhancement, blood vessel, blood செல்ஸோட இம்ப்ரூவ்மெண்ட்டில் உங்களுக்கு ரொம்ப வைட்டலான ரோல் ப்ளே பண்ணும். குழந்தைங்களுக்கு எப்படி மண்ணீரல் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ பட் ஒரு வயசு கம்மியாக இருக்க குழந்தைக்கு நம்ம மண்ணீரல் கொடுக்க முடியாது. அந்த குழந்தைக்கு 6 மந்த்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ண, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு மென்யூ தான் வந்துட்டு beetroot, apple, beetroot and carrot. Okay, so இதுவும் சேம் குக்கர் பாயில் பண்ணுறோம், ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுட்டு, அந்த வாட்டர் ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுட்டு இதை வந்து மேஷ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ குக்கர் பாயில் பண்ணுறதுனாலே மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறீங்க? சால்ட், டர்மரிக் அண்ட் ஜீரா. லைட்டாக jeera, it helps in digestions. ஓகேங்களா? தேர்ட் மெனு வந்து peas and potato. So peas and potato provides a vital role in starch productivity. So starch எது வந்து கார்போஹைட்ரேட்ஸ், எனர்ஜியாக வந்து யூஸ் ஆகும். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த மெனுவை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இந்த மெனுவில் வந்து நீங்கள் கொடுக்கறதுனால வந்து குழந்தையோட வெயிட் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். So peas and potato, same cooker boiling, same method. Fourth one is baked banana. So அது நீங்கள் you have to bake the banana in idli. Idli boil பண்ணுற பாய்லரில் பனானாவை பேக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் செய்யும் போது இட்லி கூடவே வந்து ஒரு பிளேட்டில் மட்டும் ஒரு ஹாஃப் பனானா வச்சுட்டு, அதை அப்புறமா பீல் பண்ணி, பேக் ஆனதுக்கப்புறம் பீல் பண்ணி மேஷ் பண்ணி ப்ளெயினாக கொடுத்துக்கலாம். Or you can also add honey or sugar, that's according to the child's taste. ஓகேங்களா? பட் அவங்க 6 to 1 இயர்க்குள்ளே இருக்கிறவங்கன்னா do not add anything else along with that. So ப்ளெயினாக packed banana அப்படியே கொடுங்க. Fifth and the final menu is your go-to rescuer, which is the Grow Porridge. Grow Porridge is nothing. We prepare the Grow Porridge out of the Grow powder. So அந்த children grow powder வந்து 20 grams or 15 grams எடுத்துக்கோங்க. Add it with 150 ml of water. அது நல்ல பாயிலிங் ஸ்டேஜ் வரும்போது you have to add milk and sugar or honey for the taste. ஓகேங்களா? Do not add நாட்டு சர்க்கரை. ஏன்னா மில்க் அண்ட் நாட்டு சர்க்கரை will not go along. ரெண்டோட ஸ்ட்ரென்த்துமே வந்து பாடி அப்சர்வ் பண்ணாதபடி ஆயிடும். So iron and calcium should not be taken along with, okay? So avoid that. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சுகர் யூஸ் பண்ணுங்க ஆர் ஹனி யூஸ் பண்ணிக்கோங்க for the taste. This is also very easy and go to breakfast. இதை டெய்லி கொடுக்கறதுனாலும் தப்பு கிடையாது. ஒன் மீல் இது, ஒன் மீல் நம்ம பிளான் பண்ண மாதிரி கேரட் நம்ம பிளான் பண்ண வந்து மற்ற மெனியூஸை வந்துட்டு ஒன் மீல் கொடுத்துக்கலாம். So for the infants 6 months to 1 இயருக்கு மார்னிங் மெனு இது, ஆஃப்டர்நூன் மெனு நம்ம பிளான் பண்ண மற்ற மெனியூஸை பிளான் பண்ணுறீங்கன்னா அவங்களோட நியூட்ரிஷனல் லெவல்ஸ் எப்பவுமே வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. You can visibly see that when you take them for the checkups. And உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்ன்னு சொல்கிறத விட குழந்தைய வளர்க்குறதுல இருக்கிற சின்ன சின்ன டவுட்ஸு, எங்கள் காலையிலேருந்து பாப்பா எதுவுமே சாப்பிடல, அழுதுகிட்டே இருக்கா, இல்லை எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, ரன்னிங் நோஸ் இருக்குது, இது எப்படி என்ன பண்ணலாம், அந்த மாதிரியான குழந்தைங்க, அதாவது பேரண்டிங் பேஸ் பண்ணுற doubts, inputs and knowledge basis மட்டும்தான் உங்களுக்கு பேரண்டிங் ப்ராமிஸ்ன்ற வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு வரும். ஸோ இந்த பேரண்டிங் ப்ராமிஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு you will have to just go through the link below, and அந்த லிங்க்ல நீங்கள் வந்து you can feed in the details and you will be approved and taken to the WhatsApp group. So இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து உங்களுக்கு எப்போவுமே ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் வந்துட்டு பெரியவங்க இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். எனி டைம் நீங்கள் வந்து அதில் அப்டேட் இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம், கொஷின்ஸ் கேட்கலாம். குழந்தைய வளர்க்குறதுக்கான கைட்லைன்ஸும் கைட்ஸும் உங்களுக்கு அதில் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் அவங்களுக்கு ஃபுட் கொடுக்கறது, அவங்களுக்கு எப்படி ஃபாலோ பண்ணுறது, என்ன டைம்க்கு என்ன பண்ணணுன்றது எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு அதில் வந்துகிட்டே இருக்கும். So you can stay tuned with your child. And பெரியவங்க இல்லையன்ற ஒரு அந்த வருத்தம் வந்துட்டு இதனால கண்டிப்பாக கிளியர் ஆகும் உங்களுக்கு. So this will be helpful, I'm sure. And go to the link and get benefited. Thank you so much, and that's it for the day. And thank you.